கால் வந்துட்டு வா.
அப்படியே நில்லுங்க,
நீங்க அங்கேயே நில்லுங்கன்னு சொன்னேன்.
அமைதியா நில்லுங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்க, காப்பாத்துறது கஷ்டம் போல இருக்க. கருப்பசாமிக்கு உன்னுடைய உடலை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன்.
அரோகரா.
கர்ப்பப்பை சம்பந்தமாக எதுவும் பாதிப்பு இருக்கான்னு பார்த்தேன். 3 விதத்தில் நீர்க்கட்டிகள் இருப்பதாக ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அது உனக்கு பாதிப்பை தராது. ஆனா இயற்கையாகவே தெய்வ சக்தியால் உனக்கு குழந்தை பிறந்துரும். அப்படி பிறக்கிற பிள்ளை அம்மன் தெய்வத்தினுடைய வடிவத்தோட பெண் தெய்வமாக பிறக்கும். காமாட்சின்னு பேரு வச்சுக்கா. கால் வந்துட்டு வா.
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
வாப்பா வா. சித்திரை மாதம் பிறந்தவுடன் குழந்தை ஜனனமாகும். வெற்றி அடைந்து என்னை ஆனந்தமுடன் பார்ப்பீர்கள்.
தொழில் ரொம்ப நல்லா தான் போகுது. ஆனா பில் எதுவுமே வரமாட்டேங்குது சாமி. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வர வைக்கிறேன். இன்னையிலிருந்து பணம் வரும். சந்தோஷமா இருங்க, போங்க. வாங்க, விபூதி வாங்கிக்காங்க.
தம்பிக்கு கல்யாணம்.
ஏய் போ போ போ. இந்தா, உன் வீட்டுல ஒரு மங்களகரமான காரியம் நடக்கும்.
அது எப்படி சாமி நாங்க
அவன் இஷ்டத்துக்கு கூட்டு வருவான். ஏத்துக்கா வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். வியாபார தொழில் ஸ்தாபனம் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும், ஒருத்தருக்கு செக்கு கொடுத்து நீ ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்குடா, இருக்கா? கால் விட்டுவான். ஆனா அவன் ஏமாத்தல, அவன் நிலைமை என்ன செய்வான்? வெண்ணி தருவான். என்ன தருவான்? வெண்ணி தருவான். இந்த வழக்கு ரெண்டையும் நான் வெற்றியாக்கி தந்துருந்தேன். அதை வெல்லதுக்குரிய பணமும் உனக்கு தாரேன். வேற என்னடா வேணும்? வேற ஒரு துணையை தேடி தரணுமா? இந்தா, சித்திரை மாதம் 30க்குள்ள வரும். வெற்றி அடைவாய், ஆனந்தமும் பெறுவாய். வருக மகளே வா. என் பிள்ளையை கட்டி கொடுத்த இடத்துல நல்ல வாழலை, ரொம்ப வேதனையா இருக்கு. யாரு? வாம்மா,
கரெக்டாக கவனிச்சு வாங்க, மற்ற எல்லாரும் அமைதியா இருங்க.
எங்க என்ன கட்டி கொடுத்திய? கால் வந்துட்டு வரும்.
அவங்க ஆள் வந்தாச்சு, அமைதியா இருங்க.
ஆள் வேற சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன விளையாடுதே அங்க? என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன போங்க, ஆள் வேற ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க இருந்து இழுத்துட்டு வந்து எல்லாம் மனுஷனா தெரியல இங்க நிக்கவங்களாம்.
உங்க பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கீங்களா? எங்க இருக்கு?
சென்னையில் சார்.
அந்த யாரு கூட வாழ்ந்துகிட்டு இருப்போம்?
ஒரு 2 நாளா வீட்டுக்கு வந்து அமுச்சு
சண்டை போட்டிருக்காங்களா? இவர் பிள்ளைய வேற நாட்டில் கட்டி கொடுத்துருக்காராம், அப்படிதானே?
சென்னையில்.
பொறுமையா இருக்கு. கால் வந்துட்டோம். பொறுத்து இருக்க வேண்டும் மகனே, எல்லாம் நலமாய் நடக்கும்.
மணி எத்தனைடா? உன் பிள்ளைய வளம் குறையாம வாழ வச்சு தந்தா போதுமாப்பா?
என் பொண்ணு ரெண்டு குழந்தைகளுக்கு குழந்தை இல்லை சாமி. அன்னைக்கு கடையை விற்று கொடுக்கணும்னு சொன்னால் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வர சொன்னீங்க.
இந்தா முதல்ல பிள்ளைகளின் வாழ்க்கையை செம்மையாக்கி தாரேன். ஒரு பிள்ளைக்கு குழந்தை பாக்கியமும் தாரேன். உன் கடனையும் தீர்த்து தாரேன்.
ரெண்டு குழந்தைகளும்
அந்த கடையில கொண்டு போய் இந்த கனியை வை, பணமா மாறும். போயிட்டு வா, வெற்றி உண்டு.
இன்னொரு குழந்தை
அடுத்து பேசுவோம் அதை பத்தி. கருப்பசாமிக்கு Chennai to Kerala, Chennai to Kerala
அரோகரா. Chennai to Kerala.
அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்னையினு இருக்கான், கேரளாவில் அவன் பிள்ளைகள் இருக்குன்னு அர்த்தம். நல்ல சிந்திச்சு வாங்க.
போடாதங்க. அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க. அப்படி போயிருங்க. உங்களுக்கு பின்னாடி போயிருங்க. தயவு செய்து
காலில் வந்துட்டு வரலாம்,
வேற ஆளுக்கு உத்தரவு வந்துருச்சு.
வரலாம்.
ஒரு ஒரு ஆளா வந்துருவாங்க. வாங்க வாங்க வாங்க.
வருகா வருக. நீ பேச போறியா நான் பேசணுமாயா?
நீங்களே பேசுங்க சார்.
அப்ப நீ அமைதியா இருந்துக்கிட்டியா? மருமகனுக்கு வேலை வாங்கி தரணும்ல, அவன் கொஞ்சம் புத்தி கெட்டு போய் அலைஞ்சானே, அவனை திருத்தி தந்தா போதுமா? ஒன்று, உன் இடத்துல அளவு போட்டு வச்சிருக்கிய அதை பில்டிங் ஆக்கி தரணும், அதில் கொஞ்சம் இடைஞ்சல் நடந்துக்கிட்டு மாற்றி தந்தா போதுமா? ரெண்டு, அப்புறம் உன்னுடைய பணங்கள்லாம் நிறைய பிரிஞ்சு வேதனைப்பட்டு கடன் பட்டுட்டிய, அதை இழந்த செல்வத்தை மீட்டி தந்தா போதுமா?
மணி ஆமாம்,
மூணு, பொண்டாட்டி கொஞ்சம் புத்தி மாறி அடிக்கடி டொக்கு டொக்குன்னு உன்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காள, அவ அந்த பேவலியை திருத்தி தந்தா போதுமா?
இது ஆமாம், கேரளாவில் இருக்கு.
கால் வந்துட்டு வா,
இங்கே வீட்டோட குடும்பத்தோட
அடிச்சிடும் அடிச்சிடும், கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. இருக்கு, வரலாம். எல்லாமே இன்னும் 22 நாட்கள்ல மன மாற்றமும் உயர்வும் உனக்கு கிடைச்சிரும். சந்தோஷமா இருப்போம். இந்தா செல்வமும் தரேன்.
என் பிள்ளைக்கு.
சென்னை மாநகர் என் வீட்டை வித்து என் கடனை தீர்த்து தா கருப்பசாமின்னு கோட்டரோட நிற்கான் ஒருத்தன்.
பாலாஜி.
கோட்டரோட நிற்கான்டா. அடிக்கிட்டே இரு, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னொருத்தனை காலில் வந்துட்டு வாடா.
குடும்பத்துல நிறைய பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் அனுபவப்பட வேண்டியிருக்குப்பா. அந்த அனுபவத்தை கொடுத்து உன்னுடைய நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுக்கறதுக்காக இந்த பாடம் நடந்துகிட்டு இருக்கு. 30 நாட்கள்ல வீடு விலையாகும் 11 கோடிகளுக்கு எட்டித்தாரேன். உனக்கு தொழிலையும் உருவாக்கி தாரேன். கல்யாணத்தை பற்றி 3 மாதங்களுக்கு பிறகு பேசி தெளிவடைச்சு தாரேன். நல்லா கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு சென்னை உத்தரவு இனி நாளைக்கு தான் இருக்கு. வருக. இந்தா உத்தியோகமும் கிடைக்கும், புது வாழ்க்கையும் கிடைக்கும். போயிட்டு வா, நல்லா இரு மகளே. அடுத்து சிவபெருமானுடைய ஆட்சி பெற்ற ஒரு சக்தி உங்களுடைய மனைக்குள்ள இருக்கு. சிவஞானம் இருக்கு. இயற்கையான குழந்தை பெறுமா, விஞ்ஞானத்தால் குழந்தை பெறுமான்னு நான் கேட்டேன். விஞ்ஞானத்தால பெறக்கூடிய பாக்கியம் இருக்கிறது, இயற்கையாலும் பெறக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. இயற்கையால் பெறக்கூடிய பாக்கியத்துக்கு 9 மாத காலங்கள் அவகாசம் இருக்கு. ஆத்திரப்பட்டால் விஞ்ஞானத்தால் குழந்தைக்கு அடுத்த மாதமே ஏற்பாடு செய்து கொள்ளலாம். எது உங்களுக்கு வேண்டும்? கால் வந்துட்டு வா. மதன சொரூப வரலாம். கண்களை மூடுங்கள். இந்தா மகளே, இந்த கனியை வீட்டுல போய் சாப்பிட்டுரு. சாறு பிழிந்து சாப்பிட்டு மேனியெல்லாம் தேய்ச்சி குளிச்சுக்கோ. கற்பம் தரிக்கும், ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பெயர் வைக்கிறாய்.
புளியரை கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாரியப்பனுக்கு.
அதே மாதிரி கையில பணம் தந்திருக்கேன். உனக்குன்னு வரக்கூடிய பல கோடிகள் ஒரு இடத்தில் தடையாகி நிற்கி, இந்த பணத்தை கொண்டு வந்து தந்துடணும் கருப்பசாமி அப்படின்னு கேட்கிறேன். அப்படி கொண்டு வந்து தந்துட்டா இந்த கோயில் கட்டிட வளர்ச்சிக்கு மனசார எவ்வளோடா கொடுப்பேன்? 1 கோடி ரூபா கொடுத்துருவேன். நானும் அந்த 30 கோடியும் வாங்கி தரேன். வெற்றி. ஆனந்தம் அடைவீங்கள் மக்களே, ஆனந்தம் அடையுங்கள். வாழ்க கருப்பசாமிக்கு. அதே மாதிரி எனக்கும் குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்த செல்ல மக்கள் கால் வந்துட்டு வாங்க. நீங்களும் காங்கேயம் தானா? இருங்க இருங்க. டேய், கிடாயை எங்கேயும் வெட்டுவீங்களாடா? இதுக்கு முன்னால வெட்டுவீங்களாடா? வெட்டிருக்கீங்களா? ஏன்டா இடையில வெட்டல? பா இரு வாரை வருக.
சயின்டிபிக்கா எல்லா ஆராய்ச்சியும் பண்ணியாச்சா? என்ன சொன்னாங்க?
மருத்துவத்துக்கு வர சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா தடைப்பட்டுட்டே இருந்துச்சுங்க சாமி.
அந்த தடையை நம்ம விளக்கியாச்சு. இயற்கையாக உனக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களா?
இருக்கு. ஆமாங்க சாமி.
இருக்குன்னு சொன்னாங்க. ரூபா வேணும்ல, அதனால கொஞ்சம் போய் சொல்லியிருக்காங்க. சரிதானே? கால் வந்துட்டாங்க. வாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணு போற காலில் விடணும். இப்படி இடைஞ்சல் பண்ணா எப்படி விடுவாங்க? காலம் என்னும் ஏட்டினிலே கருமாரி துணை இருப்ப காண கண் கூசுதம்மா. என்ன திடீர்னு இந்த பாட்டை போய் பாடுதேனா? மாரியம்மா எங்க இருக்கா?
இருக்கு சாமி.
மாரியம்மா வந்து உனக்கு பிள்ளையா பிறக்கா. புரியுத? மாரியம்மான்னு தெய்வம் பேர் வச்சுக்கா. அன்னை பராசக்திக்கு நல்லா இருங்க செல்ல குட்டிகளே. எழுந்திருங்கள், எழுந்திருங்கள். எந்திங்கப்பா, மெல்ல கை விடுற அவனுக்கு. அந்த கனியை நீ சாப்பிடணும். என்ன அக்காவா? இப்ப எங்க இருக்காங்க?
அக்கா.
இருக்காங்க. அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் இவங்க ரெண்டு பேருக்கும் தேவை. எப்ப கூட்டு போவேன்? வார செவ்வாய்க்கிழமை கூட்டு போலாமா? சரி, அப்படி கூட்டு போய் நீங்க கும்பிட்டு வரணும். ஆடி மாதம் கூழு விடுறதுக்கு முன்னால குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். சரியாடா? ஆம்பளை பையன் பிறப்பான். சுவாமியே ஹரிகர சுதனே அநாத ரட்சகனே எங்கும் நிறைந்த பரம்பொருளே சபரிவாசன் அப்படின்னு பேர் வைக்கணும்டா. கால் வந்துட்டு வா. குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு. வா, ஆனந்தமா மகளே, தொழிலை வளமாக்கி தரேன். அடுத்த உத்தரவுல அதை பத்தி பேசுவோம். என்ன அடுத்த உத்தரவுல அதை பத்தி. இப்போ பிள்ளைக்கு மட்டும்தான் உத்தரவு. அதே காங்கேயம் இல்லை கருப்பசாமி, என் வீட்டுல ஒரு மரணம் நடந்துச்சு, அதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? கால் வந்துட்டு வரலாம். அண்ணே அண்ணே ஏ சுப்பையா அண்ணே, மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு. உன் வீட்டில் நடந்த சம்பவத்துக்கு செய்வினைகள் ஒரு காரணம். அந்த தீவினைகள் அடுத்த தலைமுறைகளை கூட ஆட்டக்கூடிய அளவுக்கு சில தப்புகளோடு நடந்துவிட்டது. அதனால் தொழிலில் நஷ்டம், மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் குறை, மனவேதனைகள், மனக்குழப்பம், ஊரில் இருக்கவா வேண்டாமாங்கிற ஒரு வேதனை, இவைகள் அனைத்தும் உன் உள்ளத்தில் உண்டு. கால் உண்டுவா. அந்த தீவினையை நீக்குவதற்கு நான் வந்து புண்ணியதானம் பண்ணித்தாரேன், உன்னை வெற்றியாக்கி தரேன், உன் குடும்பத்தில் அடுத்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறப்பா. இடையில என்னைய வந்து பாரு, இட பிரச்சனை ஈஸியாக தீர்த்துருவேன், கவலையப்படாது. பழமாயாச்சு, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பொண்டாட்டி பாடா படுத்துறா. என்னடா உன் பொண்டாட்டி என்னடா இதை ஒன்று உள்ள ஆட்டி அடிக்கிறாடா வந்து கால் வந்துட்டுவா. ஒரு முன்னாடிக்கு இந்த வாரத்து வாரானே சிவபெருமான் ரெண்டு முன்னாடி வச்சுக்கார அவர் என்ன இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஆய் மீசெல்லாம் கடுமையாக இருக்குண்ணே. ஆசை ஆசை அழகு தான், மீசை வேற எதுக்கு? பையன் கேட்டானா? ஒரு பக்கத்து மீசையை கேட்டானா? ரெண்டு பக்கம் கேட்டானா? இன்னொரு கால் வந்துட்டு வாப்பா, உன்னை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு போயிட்டா. உன் மனைவிக்கு கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லை, மனநிலைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியத்தில் முதுகு தண்டு இடுப்பு போன்ற பகுதிகள் சரியில்லை. அவளை காப்பாற்றி உன்னை வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இது கிரகமா செய்வன கோளாறான்னு நிறைய இடங்கள்ல போய் கேட்டுட்டேன். துட்டாசை பிடிச்சவங்க செய்வன கோளாறுன்னு சொல்லிட்டாங்க.
இங்கேயே சொன்னீங்க, தகடு இருக்குன்னு சொன்னாங்க.
தகடு இருக்குங்கிறது உண்மை, ஆனால் ஓம் பொண்டாட்டிக்கு செஞ்சாங்கிறது உண்மை இல்லை. அதை நீ தெரிஞ்சுக்கணும். அவளுக்கு வந்தது அப்படி இல்லை. ஆனால் குடும்பத்துக்கு தொழில் 10 தாரம் கேட்கக்கூடாது. நான் சும்மா உட்காந்துருக்கனா? ஒரு வாரத்தில் புரிஞ்சு இருந்துக்கையா.
மணி எத்தனை? 7:10. பக்கத்துல வா. முன்னின்று காப்பாற்றுவேன். உங்க தொழில பிரச்சனை ஆக்குவேன். ஒரு இடம் சம்பந்தமான மனவேதனையை தீர்த்து தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. சித்திரைக்குள்பட அதை வெற்றியாக்கி தந்துடுவேன். வேற என்னப்பா வேணும்?
பையன் சாமிக்கு வீட்டுக்குள்ள குலதெய்வ வீட்டுக்குள்ளன்னு சொன்னீங்க, நான் வாக்கு சொன்னேன். பையன்
இந்த உத்தரத்துக்கு உன் வீட்டுக்கு வந்துடுவான். நல்லா வெற்றி உண்டு. உனக்கு உடல்ல நோய் இல்லாமல் எந்த ஆபத்தும் இல்லாமல் ஆக்கித்தாரேன். இந்தாடா, எல்லா நிர்வாகத்தையும் நீ பார்த்து வெற்றி அடைய வைப்பாய். வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு நல்ல மாலைகளா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் மட்டும் இல்லைன்னா உன் மகன் செத்து போயிருப்பான். அவனுக்கு அப்படி ஒரு மனப்பேதம் வராம தற்கொலை பண்ண விடாம இன்னைக்கு நிலையா நிறுத்தி உன் குடும்பத்துல நான் வச்சிருக்கேன். அவன் குடிக்கிறாங்கிற ஒரே ஒரு வேதனை தான் உனக்கு. ஆனா உயிரை காப்பாத்தணுங்கிற சந்தோஷம் உனக்கு இல்லையே. அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. அவனை எப்படியோ மகிழ்ச்சியா வாழ வச்சிருவேன். அவனை திருத்தியும் தந்துருவேன். பங்குனி 20 வரை எல்லாரும் பொறுமையா இருங்க. எந்த குழப்பமும் இல்லாம காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு வரலாம். வீட்டுல ஒரு சந்தேகம் இல்லாத ஒரு சந்தோஷமான கல்யாணம் நடக்க வேண்டியது இருக்கு. ஒரு பொண்ணு வருது, அது முடிவு கிடைக்க மாட்டேங்குது. அந்த கல்யாணத்தை எப்ப நடத்தலாம்? ஆவணியில தான் நடத்த முடியும்னு கணக்குல இருக்கு. அதுக்கு முன்னால தலைகீழ நின்னாலும் என்ன செய்ய முடியும்? பெண் இதுதான் என்று உறுதிப்படுத்தி ஊர் வைக்க வச்சுக்கிடுவோம். கல்யாணத்தை ஆவணியில நடத்திடுவோம். சரிதானா? வெற்றி மாலை கொடுப்பான். இந்தா, தொழிலையும் வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையிலையும் வெற்றி கிடைக்கும், பிள்ளைகளுடைய வாழ்வும் மலரும். செம்மையாக்கி தரேன். நஷ்டமில்லாம காப்பாத்தி ஓங்காரமா இருக்கணும், தெய்வீகமா இருக்கணும். இவனுக்கு வேலை கிடைக்கணும்ல, அரசு உத்தியோகம் கிடைக்கும். ஜெயிக்கிறேன். கர்மசாமிக்கு திருவாடனை கால் வந்துட்டு உன் மனைவி எங்கடா செல்ல மகனே? கால் வந்துட்டு வாங்க ரெண்டு ஒண்ணு போற.
உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தை நல்லா நடத்தி தரணும், கடன் இல்லாம ஆக்கி தரணும். வேற என்னடா வேணும்? அவனை வெற்றியாக்கி உத்தியோகத்துக்கு போக வச்சு தந்தா போதுங்களா? ஜெயிக்கிறேன். இந்தா இந்த கனியை வச்சு என்னைய வணங்கிக்கா. அந்த நீட்டத்துல எழுதி வெற்றி மார்க் வாங்குவான். அப்படி அடுத்த உத்தரவுல பொம்பளை பிள்ளைய பத்தி பேசணும். இப்போ இந்த செல்வத்தை தந்திருக்கேன், ஆனந்தமா இருக்கு.
இந்த ஆப்ரேஷன் பண்ணலாம். ஆப்ரேஷன்.
இப்போதைக்கு அதை பத்தி பேசவே வேண்டாம்னு உத்தரவு. எல்லாம் இயற்கையாக சரியாகிவிடும். உள்ளுக்கு ஒரு பால்ட்டும் இல்லை. எவனோ சொல்லுதான் அவனை நம்பாடா செல்லம் போ. பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கேன், என் மகனும் போகலை, என் புருஷனும் போகலை, நாங்க ஏமாந்து கிடக்கோம். கருப்பசாமி உன்னைய தேடி வந்திருக்கோம், நீயாவது போக வைக்கலாம்ல. ஏக்கா நல்லா இருக்கியாக்கா? இங்க ஆள் வந்தாச்சு. ஏ ராசாத்தி அங்க இருமா, வந்தாச்சு. ஓய் எங்க போய் உள்ள?
இல்ல அந்த திருநாரே இருக்கு பாரு. இதே திருநாரே.
உன் மகனை முதல்ல வெளிநாட்டுக்கு போக வைக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். ஏப்ரல் மாதத்தில அவனுக்கு விசா வரும். அப்படி நல்லாக்கி ஜெயிச்சு வருவான், பல லட்சங்களோட இருப்பான், ஆனந்தமா ஓடிப்போம்.